ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுவையான veg Noodle செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள், ஒரு பல்லாரி எடுத்துக்கோங்க. பிரியாணி கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. முட்டைகோஸ் 50 கிராம், பீன்ஸு 3, பச்சை மிளகா 3, கேரட் 1. இதெல்லாம் நல்லா கழுவி நல்லா ஃப்ரைட் ரைஸ் கட் பண்ணுற மாதிரி உதிரி உதிரியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பீன்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக நீளமாக குட்டி குட்டியாக இருக்கும். இதெல்லாம் நம்ம கழுவி வாஷ் பண்ணிட்டோம்னா நல்லா ட்ரையாக இருக்கும், செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இஞ்சி ஒரு துண்டு, வெள்ளைப்பூடு 6, இதெல்லாம் நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை பேஸ்ட்டாக நீங்கள் சேர்க்கனாலும் மிக்சியில் அரைச்சி நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறம் சோயா சாஸ், தக்காளி சாஸ், க்ரீன் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. 3 சாஸையும் எடுத்து வச்சுக்கோங்க. வெந்நி காஞ்சிருச்சு. வெந்நி காயவும் நம்ம கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. நூடுல்ஸை 3 எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேக்கெட்டில் 4 இருக்கும். நம்ம 3 மட்டும் இப்போ சேர்க்க போகிறோம். 3 எடுத்து நல்லா வெந்நி காயவும் அது தண்ணியில் போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டு நம்ம தண்ணி வடிகட்டிக்கலாம். நீங்கள் எண்ணெய் தேவைன்னா நம்ம நூடுல்ஸ் வேகையில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா நம்ம தண்ணி வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம நூடுல்ஸ்க்கு மேலே ஊற்றி நல்லா பாத்திரத்தை நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். நீங்கள் குலுக்கினீங்கன்னா அதெல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நூடுல்ஸ் நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். நம்ம இது வேகட்டும்.
நம்ம அதுக்குள்ளேயும்
மீன் மக்கர் பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு வருவோம். மீன் மக்கர், கடல மாவு, மிளகாத்தூள், ஜீரகத்தூள் எல்லாம் எடுத்து விரவி வச்சுக்கோங்க. அப்புறம் வெந்த நம்ம நூடுல்ஸை ஒரு பாத்திரத்தில் வடித்து வச்சுக்கோங்க. வடிச்சிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுட்டு ஒரு அதே பாத்திரத்தில் நம்ம போட்டு எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. பெரட்டி விட்டுக்கோங்க. கரண்டி விட்டு கிளறக்கூடாது, குலுக்கணும். அந்த சட்டியில் எண்ணெய் ஊற்றி அப்படி பெரட்டி விட்டால் அந்த எண்ணெயும் நூடுல்ஸும் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நமக்கு உதிரியாக கிடைக்கும். நம்ம நூடுல்ஸ் செய்கிறதுக்கும் நல்லா உணராமல் நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். நூடுல்ஸ் ரெடியானதும் ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம கலந்து வச்ச மீன் மக்கரை சிக்கன் மாதிரி பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்கும். நல்லா பொரித்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பொரித்த மீன் மக்கர் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. மீன் மக்கர், நூடுல்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வடை சட்டியில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச காய்கறி எல்லாத்தையும் நம்ம ஒன் பை ஒன்னாக போட்டு நம்ம வதக்க போகிறோம். எண்ணெய் 1 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. முட்டைக்கோஸ் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கேரட்டை போட்டு வதக்குங்க. அப்புறம் பீன்ஸ் போடுங்க. இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்தையும் வதக்கிட்டு நமக்கு உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. முட்டைக்கோஸு, கேரட்டு, பீன்ஸு எல்லாம் ஒரு நிமிஷம் வதங்கவும் நறுக்கி வச்ச பச்சை மிளகா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு இவை எல்லாத்தையும் நம்ம போட்டு வதக்குங்க. அது ஒரு நிமிஷம் போட்டு வதக்குங்க. இதெல்லாம் வதங்கவும் அப்புறம் எடுத்து வச்ச நம்ம சாஸ், சோயா சாஸ், தக்காளி சாஸ், க்ரீன் சில்லி சாஸ் எல்லாத்தையும் ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சாஸ் அளவு அதிகமாக தேவைன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு வரைக்கும் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற soya sauce, tomato sauce, green chilli sauce இது மூணுலேயும் ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் நம்ம சுவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, தேவையில்லைன்னா விட்டுருங்க. நான் கொஞ்சம் காரமாக இருக்குன்றதுக்காக அரை ஸ்பூன் மட்டும் மிளகா பொடி சேர்த்துருக்கேன். மிளகு கொஞ்சம் நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் உங்களுக்கு குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னா குறையா 2 பிஞ்ச் மட்டும் சேர்த்துக்கோங்க. காரம் தேவைன்னா மிளகா பொடியும் மிளகு பொடியும் சேர்த்துக்கோங்க. நல்லா போட்டுட்டு நல்லா சாஸ் அந்த காய் எல்லாத்தையும் பரட்டி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த நூடுல்ஸை போட்டு பெரட்டுங்கன்னா, நான் ஒரு கரண்டி வச்சு பெரட்டாமல் நீங்கள் 2 கரண்டி வச்சு பெரட்டினீங்கன்னா நமக்கு நூடுல்ஸு வந்து உடையாமல் கிடைக்கும். நம்ம ஒரே கரண்டி வச்சு பெரட்டும் போது துண்டு துண்டாக உடைப்படும். அதனால் நீங்கள் 2 ஸ்பூனு வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் பெரட்டி விடுங்க. அப்புறமா லாஸ்ட்டாக நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. சாஸ் ஊற்றி நூடுல்ஸ் எல்லாம் பரட்டி விட்டுக்கோங்க. உப்பு இருக்கா காரம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம கடைசியாக வறுத்து வச்சிருந்த மீன் மக்கரையும் போட்டு ஒரு ஸ்பூன் வெண்ணெயை வந்து உருக்கி மேலே ஊற்றிக்கோங்க. 2 பிஞ்சு சீனி எடுத்து தூவிக்கோங்க. இதை எல்லாத்தையும் ஒன்றா பெரட்டி விட்டு டேஸ்ட்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் இறக்கி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மீன் மக்கரு மீன் மக்கர் மாதிரி தெரியாது, நல்லா சிக்கன் மாதிரி நல்லா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சுவையான நூடுல்ஸ் ரெடி.